வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள் தரும் அப்படின்னு பார்க்கலாம். சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா சொல்லவே வேண்டாம். இப்போ வந்து ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறார். அதாவது திருக்கணிதப்படி பயிற்சி ஆயிட்டார். வாக்கிய பஞ்சாங்கப்படி மார்ச் மாசம் பயிற்சியாக இருக்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும்னா, ஃபர்ஸ்ட் தொழில் தொழில் எடுத்துட்டா ஸ்ட்ரெஸ். இவ்வளோ நாள் நல்லா ஸ்மூத்தாக போயிட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த தொழில் அந்த அந்த இடத்துக்கு தொழில் பண்ணவே பிடிக்கல, அங்கே போகவே பிடிக்கல, டிப்ரெஷனாக இருக்குது, மனக்குழப்பமாக இருக்குது, எதை பார்த்தாலும் கோவம் கோவமாக வருது, நான் தனியாக இருக்கணும் போல இருக்குது, இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தைரியம் இல்லாமல் தைரியத்தை இழந்த நிலை, திடீர்னு மன பயம் கொடுக்கும், மனோபயம், மனம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் ஃபேஸ் பண்ணக்கூடிய நேரம். அதாவது மன திடம் இல்லாம நம்ம கொஞ்சம் வீக்னஸா ஆகக்கூடிய நேரம் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு. நம்ம எமோஷ்னலாகவும் வீக்காக இருப்போம், பிசிக்கலி மென்டலி ரொம்ப ஒரு ஸ்ட்ரென்த்தே இல்லாமல் இருக்கக்கூடிய காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஹெல்த் வைஸ் பார்த்து இருந்துக்கணும். நமக்கு வந்து உடல் ரீதியான பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனை, இது ரெண்டும் தான் பிரச்சனை, வேற எதுவுமே இருக்காது. உடல் ரீதியாகவும் பிரச்சனை வரும், மன ரீதியாகவும் பிரச்சனை வரும். அந்த மனசு நமக்கு சரியா இருந்தால் தான் தொழிலை கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். அந்த மனோ ரீதியான பிரச்சனை வரும்போது தொழில நமக்கு அந்த கான்சென்ட்ரேட் இருக்காது. அங்க நமக்கு ஒரு அவதூறு பேர்கள்லாம், அங்க நமக்கு ஒரு பிளாக் மார்க் அப்படிங்கிறது கண்டிப்பா விழும். அதனால பாத்தீங்கன்னா நீங்க மன தெளிவா இருக்கணும். எந்த எந்த ஒரு பிரச்சனை அப்படி வந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எப்பயுமே சிம்மராசிக்காரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுமை திறன் இருக்கும், பாசிட்டிவ் வைப் கொண்டவர்களா இருப்பாங்க, நல்லா பாசிட்டிவா பேசுறவங்களா இருப்பாங்க. ஆனா இந்த ஒரு இரண்டரை வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்களே ஒரு நெகட்டிவ் ஒரு சரௌண்டிங்ஸ், அதாவது நெகட்டிவ் தாட் நிறைய வர மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்து நம்ம தவிர்த்துக்கிறது நல்லது. தொழில்ல வந்து நம்ம யாரையும் நம்பக்கூடாது. நம்ம ஃப்ரெண்டு தானே, நம்ம கூட இருக்கவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சீக்ரெட் அந்த மாதிரி எதுவும் சொல்லாம இருக்கணும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஹெல்த்தை நம்ம ஃபுட் டயட்டு, யோகா, மெடிடேஷன் இதெல்லாம் பண்ணி ஹெல்த்தை வந்து பார்த்து பத்திரமா கவனிச்சுக்கணும். ஏதாவது டாக்டர் செக்கப் இருந்தால் அதை தவிர்க்காம மருத்துவரை அணுகி நம்ம என்னென்ன என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு கண்டிப்பா பார்த்துக்கணும். எலும்பு மற்றும் நரம்பு சார்ந்த பிரச்சனைகள்லாம் வருவதற்கு நேரிடும். சிம்மராசிக்காரர்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஜென்மத்துல கேது பகவான் இருக்கிறதுனால விநாயகர் வழிபாடு நல்லது. வார வாரம் விநாயகர் கோயிலுக்கு போனாலும் சரி, இல்லை சங்கடகட சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் வழிபாடு நல்லது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா சிவன் வழிபாடு நல்லது. சிம்மராசிக்கு எப்பயுமே அருணாச்சலேஸ்வரர் தான். சிவன் வழிபாடு செய்வது மிக மிக அருமை. பிரதோஷம் அன்னைக்கு சிவன் வழிபாடு செய்வது நல்லது, விநாயகர் வழிபாடு செய்வது நல்லது. முடிந்தால் சிம்ம ராசிக்காரர்கள் வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிவதற்குள்ள வந்து திருவண்ணாமலை ஒரு டைம் போயிட்டு வந்துட்டோம்னா இந்த இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகள், அதாவது தொழில தடைகள், மனோரீதியான பிரச்சனைகள், இது எல்லாத்துக்குமே ஒரு விடிவு காலம் அப் தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க திருவண்ணாமலை ஒரு டைம் போயிட்டு வந்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து ரொம்ப நல்லா போகும். நன்றி.